Thendrale Mella Pesu சீரியல்ல இனி எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இளமதியோட அம்மா நான் ட்ரீட்மெண்ட் பார்த்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி பிளாக்மெயில் பண்ணுனதுல இளமதிக்கு வேற வழியே இல்லாம கல்யாணத்துக்கு ஒத்துக்கிறாங்க. மனசே இல்லாம. நம்ம இளமதியோட அம்மாவுக்கு இந்த வார்த்தையை கேட்ட உடனே பயங்கரமான சந்தோஷம். இதுக்கப்புறம் நம்ம இளமதி வெளியில வந்து கதறி கதறி அழுகுறாங்க. ஸோ என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறது தெரியல. இது ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்கிறப்ப இங்கே பரம போலீஸ் ஸ்டேஷனில் இருக்காப்புல இல்லையா? ஸோ எதுக்காக இருக்கிறாப்புல அப்படிங்கிறது தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருந்தாப்புல இல்லையா? கொஞ்ச நேரம் கழிச்சு ரிஷி வந்தாப்புல. ரிஷி வந்த உடனே நீ இங்கே வந்து பணத்தை வச்சல்ல, அதை பார்த்த சாட்சியே இருக்கு அப்படிங்கிற மாதிரி நம்ம ரிஷி சொல்கிறாப்புல. ஸோ இதை கேட்ட உடனே பரமனுக்கு ஷாக் ஆகுது. ஏன்னா பரமன் தானே பணத்தை எடுத்துகிட்டு வந்து வச்சது. ஸோ அதை எடுத்துகிட்டு வந்து வச்சதே ஒரு க ஒரு போலீஸ் பார்த்துருக்காப்லையாட்டுக்கு. ஸோ அந்த போலீஸ் நீ வச்சதை நாங்கள் என் கண்ணால் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாப்புல. உடனே ரிஷி இருந்துக்கிட்டு இப்போவே உன்னைய வந்து நான் இப்போ அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் தள்ள முடியும், ஆனால் நான் அப்படி பண்ண மாட்டேன். நீ எனக்கு ஒரு தடவை வந்து பார்த்தீங்கன்னா என்னையோட சஸ்பெண்ட் ஆர்டரை கேன்சல் பண்ணி எனக்கு பிச்சை போட்டல, அதுக்கு பதிலுக்கு பதில் நான் பிச்சை போட்டதாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பரமனை அனுப்பி வச்சிட்றாப்புல இந்த ரிஷி. ஸோ இப்போ பரமனும் வேறு வழி இல்லாமல் வந்துடுறாப்புல. இந்த பக்கம் ரிஷி அங்கே ஹாஸ்பிட்டல் போகிறாப்புல, அதாவது இளமதியோட அம்மா இருக்கிற ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாப்புல. லீலாவதி தான் வர வச்சிருக்காப்லையாட்டுக்கு. லீலாவதி வந்து பார்த்தீங்கன்னா எப்படியாச்சும் இந்த கல்யாணத்தை நிப்பாட்டணும் அப்படின்னு ரிஷிக்கிட்ட, இளமதிக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பமே இல்லை, ஆனால் இந்த இளமதியோட அம்மா வற்புறுத்தி தான் இளமதியை சம்மதிக்க வச்சிருக்கு அப்படின்னு ஏதோ நல்லவ மாதிரி நம்ம லீலாவதியை பிட்டை போட்டு பார்க்குறாங்க. ஆனால் லீலாவதியோட டபுள் மடங்கு வில்லனாச்சே நம்ம ரிஷி. நம்ம ரிஷி என்ன செய்வாப்புல, இளமதியோட புடவையில கெமிக்கலை ஊத்துனது யாருன்னு எனக்கு தெரியும், என்ன ஜெயிலுக்கு போக ரெடியா, நான் தான் இளமதியை கல்யாணம் பண்ணிக்குவேன் அப்படின்னு ரொம்ப திமிருத்தனமாக ராட்சசத்தனமாக பேசுகிறாப்புல. அதுக்கப்புறம் இளமதி ஓஹோ இப்படியாப்பட்ட ஆளா, சரி இந்த கிறுக்கங்கிட்ட மாட்டிக்கிட்டோம் அந்த இளமதி, கண்டிப்பாக அந்த கல்யாணம் நடந்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி இளமதியும் ப்ள சாரி லீலாவதியும் வந்து பார்த்தீங்கன்னா மனசு மாற்றிடுறாங்க. இவனுக்கே கல்யாணத்தை பண்ணி வச்சிட்டோம்னா கஷ்டப்படுவான்னு சொல்லிட்டு. இந்த பக்கம் இளமதியோட வீட்டுக்கு போய் நம்ம பரம தேட ஆரம்பிக்கிறாப்புல. வீட்டில் தான் யாரும் இல்லையே, எல்லாம் இங்கே இருக்காங்க இல்லையா, இது பரமனுக்கு தெரியவே தெரியாது இல்லையா. அந்த நேரம் பார்த்து கரெக்டாக கலாம வரையா ஃபோன் பண்ணி பரமனை கூப்பிடுறாங்க, உடனே வான்னு சொல்லி. அங்கே என்ன பிரச்சனை அப்படிங்கிறது தெரியல. இந்த பக்கம் நம்ம ரிஷி வந்து இளமதியோட அம்மா கிட்ட போயிட்டு ஒரு நல்ல மாதிரி ட்ராமா போட்டுக்கிட்டு இருக்கிறாப்புல. நீங்கள் எதுக்காக இப்படி வற்புறுத்துறீங்க இளமதியை அப்படின்னு ஒரு நல்ல மாதிரி ட்ராமா பண்ண இளமதிக்கு வேற வழியே இல்லை, நான் சம்மதிச்சிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே நம்ம பரம ஓடி சாரி நம்ம ரிஷி ஓடி போய் இளமதியை கட்டி பிடிக்க போகிறாப்புல. ஆனால் இளமதியை அவாய்ட் பண்ணிடுறாங்க. அப்கமிங்கில் இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.